அனைவருக்கும் Thirupasu Astro சார்பாக இனிய வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவரின் குணநலன்கள் மற்றும் பரிகாரங்கள். ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதியே சூரிய பகவான். ஸோ சூரிய பகவான் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்து நீங்கள் வந்துடணும் லீடர் குவாலிட்டி. ஸோ ஒரு லீடர் குவாலிட்டி யாருக்கு இருக்கும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க தான். இவங்க எந்த இடத்துல நீங்கள் விட்டாலும் சரி, எந்த இடத்துல இவங்க இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடமா இருக்கலாம், தொழில் கூடமாக இருக்கலாம், இல்லை இவங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கலாம், வீடாக இருக்கலாம், எந்த இடத்துல இருந்தாலும் இவங்க அந்த இடத்துல ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டு ஒரு லீடராக அடுத்தவங்களை வழிநடத்தி போகிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கவே இயல்பாகவே அது வந்துடும். ஸோ அரசாங்கம், அரசியல் பதவி வகிக்கிறது, அரசாங்கத்தில் அதிகமான கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க இங்கே இருப்பாங்க. இவங்க சுயஜாதத்தில் சூரியன் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும், சூரியனோட வலுவுக்கு ஏற்ற மாதிரி அரசாங்கத்திலையும் அரசியல்லையும் ஒரு பெரிய பதவியில் அமரக்கூடிய வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் இவங்களுக்கு கொடுத்துருவார். இன்னும் சொல்லப்போனால் இவங்க எப்பேற்பட்ட எதிரியும் சமாளிச்சிருவாங்க. எந்த மாதிரி எதிரி வந்தாலும் அதை ஜெயிக்கிற தன்மையும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கிறவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க. ஆனால் என்ன, சற்று முன்கோபம் ரொம்ப அதிகமாக இருக்கும். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அளவுக்கு அதிகமான கோபங்களையும் இவங்க கூடவே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அடுத்தவங்களை வழிநடத்தி செல்கிற அமைப்பு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த வழிநடத்தி போகிறது பார்த்தோம்னா ஒன்றா இவங்க தன்னோட கோபத்தால் அடக்கி ஆண்டு வழிநடத்தி கொண்டு போவாங்க. சில பேர் மட்டும் சூரியன் நல்ல நிலைமை இருக்கிறவங்க அனுசரித்து அடுத்தவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு தெரிஞ்சு அதை கொடுத்து அனுசரித்து வழிநடத்திட்டு போகிற ரெண்டு வகையான கேட்டகரியுமே இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களை பார்க்கலாம். எதையுமே பொறுமையாக சொல்லி பழக்கம் இல்லை இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு. இந்த ஒரு கணீர் வார்த்தை தான், அந்த குரலை வர்ற வார்த்தை கூட கணீர்னு வரும். பார்க்குறவன் அந்த வார்த்தையிலேயே பயந்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருன்னா இவங்க தான். ஸோ என்னதான் இருந்தாலும் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், பார்க்க மிக அழகாகவும் கவர்ச்சி நிறமாகவும் கண்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்கிறவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க அப்படின்னு நம்ம உறுதியாக நம்ம இவங்களும் சொல்லிட முடியும். ஸோ நேச்சுரலாகவே லீடர் குவாலிட்டியும் அரசாங்கம் அரசியல் பதவிகளையும் அடுத்தவர்களை வழிநடத்தி செல்லப்படக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கிற இவங்களுக்கு நம்ம பரிகாரம் அப்படின்னு கொடுக்கும்போது அரசாங்க கட்டிடங்கள், ஏன்னா இவங்க சில நேரங்களில் ஒருவேளை சூரியன் இவங்க சுயஜாதகத்தில் வலு குறையும் போது இப்போ நம்ம சொன்னதுக்கெல்லாம் ஆப்போசிட்டாக இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க இருப்பாங்க. எந்த ஒரு முடிவும் தெளிவாக இருக்க முடியாது. ஒரு லீடர் கெப்பாசிட்டி இவங்களுக்கு கிடைக்கும், ஆனால் அதை சரியாக வழிநடத்தி கொண்டு போக முடியாத சூழ்நிலை எங்காச்சும் போய் சிக்கிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க நிச்சயமாக அரசாங்க கட்டிடம், அது எதுவாக இருந்தாலும் சரி, அரசாங்கம் சார்ந்த கட்டிடம் இருக்கிற இடத்துக்கு, அந்த அரசாங்க சம்மந்தமான ஆஃபீஸ் இருக்கிற இடத்துக்கு இவங்க அடிக்கடி போயிட்டு வரும்போது அங்கே சில நேரங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது இவங்களுக்கு நேச்சுரலாகவே தைரியமும் அதை அடுத்தவங்க பதவி உயர்வுகளும், ஏன்னா கவர்மெண்ட் ஜாபில் பதவி உயர்வு கிடைக்கிறவங்களும் இவங்க தான். ஸோ அந்த பதவி உயர்வுகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் கண்டிப்பாக கோதுமை விளைவிக்கிறது ரொம்ப விசேஷம். இன்றைக்கி நிறையா வந்துருச்சு. ஒரு சின்ன ஒரு பாட் வாங்கிட்டு வந்து கூட அந்த கோதுமை விதைகளை விதைச்சி அதிலிருந்து புற்களை வரவழைச்சு கொண்டு வர முடியும். அதை ஜூஸ் போட்டு குடிக்கிறது, அந்த புற்களை அறுத்து நீங்கள் இன்றைக்கி யூடியூப்பில் போய் செக் பண்ணால் போதும், கோதுமை அந்த புற்களை எப்படி வளர்க்குறது, அதை எப்படி ஜூஸ் பண்ணுறதெல்லாம் கண்டிப்பாக தாராளமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு அதை ஜூஸ் போட்டு குடிக்கிறது ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்றத கண்டிப்பாக இவங்க தவிர்த்துக்கணும். ஸோ இதை மட்டும் பண்ணிட்டு வந்தாவே போதும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு அளவுக்கு அதிகமான அதிர்ஷ்டங்களையும் இந்த ரெண்டு பரிகாரங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். கண்டிப்பாக கோதுமை புல் வீட்டில் வளர்க்குறது இவங்க உறுதியாக செஞ்சாகணும். ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.